ஹலோ மக்களே, சிவா அயலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. நம்ம சிவாவும் அயலியும் சேர்ந்து இளங்கோ தான் குற்றவாளி அப்படிங்கிற விஷயத்த கோர்ட்டில் நிரூபிச்சிடுறாங்க. நம்ம உதய பெருமாளும் ரிலீஸ் ஆயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த உதய பெருமாள் பயங்கர எமோஷ்னலாக இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம சிவாவை மகனாக ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த செல்வநாயகி பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சிவாவும் அயலியும் சேர்ந்து இளங்கோவோட வீட்டோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் சந்தேகம் வர மாதிரி ஒரு செயல் நடக்குது. ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸு புதுசாக வாங்கின மாதிரி இருக்குது. இதை இந்த டைமுக்கு உள்ளே கொண்டு போயிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் நிறைய நேரம் கழிச்சு தான் அது வெளியில் போயிருக்கு. என்ன விஷயம்னு விசாரிக்கும் போது இளங்கோவும் அதில் திணற ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், அந்த ஃப்ரிட்ஜு வந்து புதுசாக நாங்கள் வாங்கினோம், ஆனால் அதில் வந்து மிஸ்டேக் இருந்தனால மறுபடியும் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அயலியும் சரி பார்த்துட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட இளங்கோ பதட்டானதை கவனிச்ச நம்ம சிவாவும் அயலியும் விடுவாங்களா? அப்படியே செம மாசா வந்து கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, நாங்கள் இது வரைக்கும் பார்த்த எல்லா ஃபுட்டேஜ்லையும் செக் பண்ணி பார்த்துட்டோம், எல்லாத்துக்கும் காரணமும் நீங்களாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோ கிட்ட விசாரிக்கும் போது ஒரு கட்டத்தில் இளங்கோ உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாம், எங்கள் அப்பாவோட நிலைமைக்கு நான் தான் காரணம், இளங்கோ மினிஸ்டரோட வளர்ப்பு பையனு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் உதய பெருமாள் கிட்டேருந்து அந்த பென்ட்ரைவை வாங்கிட்டு நம்ம மினிஸ்டரும் சாதுவாட்டு நம்ம உதய பெருமாளை வெளியில விடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட இளங்கோவுக்கும் மினிஸ்டருக்கும் பயங்கர வாக்குவாதம் வருது. ஒரு கட்டத்துல மினிஸ்டருக்கு ஆபத்தான செயலாட்டு முடியுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட இளங்கோவும் வெளியில மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா நமக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும், எப்படியாவது அப்பாவை அந்த உதய பெருமாள் தான் ஏதோ பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரளியை உண்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் தான் பிளான் பண்ணேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இளங்கோ உண்மை சம்பவங்கள் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சிவாவும் அப்போ இத்தனை நாளாட்டி நீயே தப்பு பண்ணிட்டு அதெல்லாம் மறைச்சிட்டு இருந்திருக்கல, எவ்வளோ பெரிய குற்றம் செய்திருக்க, நீ செய்த தப்பை மறைக்கிறதுக்காண்டி அந்த உதய பெருமாளுக்கு மேலே பழிய போட்டிருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இளங்கோவும் ஒரு உண்மை எல்லாத்தையும் சொல்லும் போது கோர்ட்டில் இதே மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இளங்கோவை சிவாவும் இல்லை செம மாசா கூட்டிட்டு வராங்க. கோர்ட்டில் வச்சு நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது உதய பெருமாளுக்கு மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படுது. அப்போ இதுக்கெல்லாமே காரணம் மினிஸ்டரோட வளர்ப்பு பையன் இளங்கோ தான். அவங்க வேற உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவோட நிலைமைக்கு அவங்களே காரணமா இருந்திருக்காங்க. அதே சமயத்துல இன்னொருத்தவங்க மேல பழிய போட்டனால இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவுக்கு ஒரு தீர்ப்பை போடுறாங்க. அதே சமயத்துல உதய பெருமாளுக்கு பயங்கரமா சந்தோஷம் ஆகுது. இத்தனை நாளா நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே தீரப்போகுது, எல்லாத்துக்குமே காரணம் சிவா தான். சிவா எவ்வளோ எமோஷனல் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதய பெருமாளும் சிவாக்கு மேல ரொம்ப அன்பு வருதுன்னே சொல்லலாம். அதே சமயத்துல சிவாவும் அந்த இடத்துல வந்து நம்ம உதய பெருமாளை எப்படி பார்க்க வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பும் போது நம்ம இந்திராணியும் கபிலனும் போய் உதய பெருமாளை அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வராங்க. இந்திராணியை நம்ம உதய பெருமாள் கிட்ட எது எப்படியோ நீங்க நல்லபடியா வெளியில வந்துட்டீங்க சித்தப்பா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எல்லாத்துக்கும் காரணமும் அந்த மினிஸ்டரோட பையன் தான் இருக்கான் அப்படி சொன்ன உடனே உதய பெருமாளும் நீ வெளியில இருந்து எல்லாத்தையுமே கவனிச்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் இந்திராணி அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது இந்திராணியும் இந்த விஷயத்துல சிவாவும் அயலியும் ரொம்பவே துடிச்சு போயிட்டாங்க. சிவா உங்களுக்கு ஒண்ணுன்னா ரொம்பவே ஆறுதலா இருந்திருக்கான், இந்த கேஸ் இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சதுக்கு காரணமும் சிவான்னு சொல்லலாம் அப்படின்னு நம்ம சிவாவை பத்தி இந்திரா புகழ்ந்து தள்ளும்போது இதெல்லாம் பார்த்துருந்தா கபிலன் பயங்கரமா எரிச்சல் ஆகுறாங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் ரொம்பவே துடிச்சு போயிட்டப்பா, சரி அம்மா வீட்டில் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வாங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி கபிலன் உதய பெருமாள் எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா செல்வநாயகி பயங்கர பதட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்ன தீர்ப்பாச்சுதோ உதய பெருமாள் அவங்க வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி டென்ஷனா இருக்கும்போது உதய பெருமாளை நம்ம இந்திராணியும் கபிலனும் கூட்டிட்டு வராங்க. கரெக்டா செல்வநாயகியும் உதய பெருமாளை அப்படியே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வர வைக்கிறாங்க. செல்வநாயகியும் அழுது புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இந்த வீட்டில் இல்லாத உடனே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு, இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உதய பெருமாளும் சரி விடு செல்வநாயகி, நீ எதுக்குமே கவலைப்படாத, அதான் இப்போ நான் வெளியில் வந்துட்டேன்ல, எதுவாக இருந்தாலும் இந்திரா நல்லபடியாக பார்த்துப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படி சொல்லும்போது செல்வநாயகிக்கு மனசுக்குள்ளே என்னெல்லாமோ கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஆரம்பம் ஆகுது. இருந்தாலும் சரி அவங்க இப்போ தானே வெளியில் வந்திருக்காங்க, இந்த விஷயத்தை இப்போதைக்கு விடுவோம், கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சிவா பற்றின எல்லா உண்மையும் இவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் செல்வநாயகியோட மனசுல இருந்துட்டே இருக்கு. உதய பெருமாளும் சிவா அயலிய வீட்டுல காணாத உடனே தேட ஆரம்பிக்கிறாங்க. இதை கவனிச்ச இந்திராவும் வெளியில போயிருப்பாங்களாட்டிருக்கோம் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கும் போது நம்ம உதய பெருமாள் இப்படி சிவாவை பத்தி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி பயங்கரமா எரிச்சலாகிறாங்க. நீங்க இப்ப எதுக்கு தேவையில்லாம அவனை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க, அவன் மேல உங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு சொல்லும்போது உதய பெருமாள் அதுல சொல்லி சமாளிக்கிறாங்க. கபிலனும் ஆமா இதை நானும் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், அந்த சிவா எல்லாம் என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தானோ அன்னையில இருந்தா பிரச்சனையா இருக்கு, கண்டிப்பா சீக்கிரத்துல அவனை இந்த வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படி சொல்லும்போது இந்திராணியும் கபிலா இப்போதைக்கு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மறந்துடு, இப்போதானே சித்தப்பா உள் வெளியில வந்திருக்காங்க, அதனால அதை பத்தி பேசிட்டு தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடாத அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நம்ம செல்வநாயகிக்கும் கபிலனுக்கும் புரிய ஆரம்பிக்குது, கண்டிப்பா அக்காவுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் சிவாவுக்கும் அயலிக்கும் இவ்வளோ ஆதரவா இருக்காங்க, இல்லைன்னா அக்கா இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்துல இந்த சிவாவை வெளியில துரத்தி விடணும், இல்லைன்னா இந்த சொத்துல பாதி கூட அக்கா எழுதி கொடுத்துருவா போல அப்படிங்கிற மாதிரி கபிலன் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா நம்ம சிவாவும் அயலியும் சரி இந்த பென் டிரைவை எப்படியாவது மோனிகா கிட்டேருந்து வாங்கணும், வர்மா எப்படி இருந்தாலுமே இந்த பென் டிரைவை எடுக்கிறதுக்காண்டி எல்லா வேலைகளும் பார்ப்பான், அதனால எப்படி இருந்தாலுமே அவன் கையில் இந்த பென் டிரைவ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை போடுறாங்க. வர்மாவும் நம்ம கபிலன் கிட்ட வந்து, என்ன கபிலா உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்ச பிறகு இவ்வளோ அசால்ட்டாக இருக்க, அந்த மோனிகா கிட்ட தானே பென்ட்ரைவ் இருக்குதான், எப்படி இருந்தாலுமே அந்த பென்ட்ரைவ் என் கைக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் உன்னோட அப்பா வெளியில வந்தாச்சுல, இனி உன்னோட வேலையை பார்க்க ஆரம்பி அப்படி சொல்லும்போது கபிலனும் வர்மா கிட்ட, சரி வர்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, பென்ட்ரைவை எப்படியாவது நான் எடுத்து தந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம வர்மாவோட ஆட்கள் எல்லாமே மோனிகா கிட்ட இருக்கக்கூடிய பென் டிரைவை எடுக்கிறதுக்கு தயாராகிறாங்கன்னே சொல்லலாம். சைடு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திராணிக்கு என்னதான் இருந்தாலும் செழியனுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பு மனசுலயே வச்சுட்டு வெளிக்காட்டாம இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள்ல மோனிகாக்கு என்கேஜ்மெண்ட் நடக்குதுன்னு சொல்லிட்டு போனா இப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருக்குது. என்னவா இருந்தாலும் பரவாயில்லை, செழியனோட வாழ்க்கை அவன் தனியா பார்த்துக்கிட்டு அப்படின்னு ஒரு புறம் இருந்தாலுமே சரி, ஆனா மோனிகா கிட்ட இருக்க பென்ட்ரைவ் நம்ம கைக்கு வந்தாகணும்னா அவ சொன்னபடி அந்த இடத்துக்கு போகணுமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு சைடு ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போது அந்த ஃபங்க்ஷனுக்காக நம்ம இந்திராணியை கூப்பிடுறதுக்கு அவங்க வீட்டுக்கு வராங்க. இந்திராணியும் கண்டிப்பா நாங்க குடும்பத்தோட வரோம்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. அது மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஒரு குழந்தைக்கு ஒரு ஆபத்து வர மாதிரி இருக்குது. அயலி அதை காப்பாற்றும் போது இன்னொரு சைடு இசைவாணியை வந்து காப்பாத்துறாங்க. அப்படியே அயலியும் இசையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இசையும் நம்ம இந்திராணியோட பொண்ணுக்கிட்ட நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த இந்திராணி அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. நம்ம பொண்ணு பொதுவாக யாருக்கிட்டுமே சீக்கிரமாக பேச ஆரம்பிக்க மாட்டா, இசைக்கிட்ட நல்லா பழகுறாளே அப்படின்னு சொல்லிட்டு இசையும் இந்திராணி குடும்பத்தோட சேர்ந்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சிவாவும் எப்படியாவது அயலிக்கிட்ட நம்ம லவ்வை சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது நம்ம சிவா என்னதான் செய்தாலும் அயலி அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்த இசையும் சரி எப்படி இருந்தாலுமே அயலியை உங்க கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.